Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு evening snacks recipe, அதே சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம பண்ணிடலாம். எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். வெல்லம் எடுத்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி பொடுசாக உடச்சி இல்லை துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு தண்ணி ஊற்றி வெல்லம் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாகு பதத்துக்கெலாம் காய்ச்சணும் தேவையில்லை, வெல்லம் உருகுனாலே போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பேனில் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டு மொத்தமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பும் காஞ்ச திராட்சையும் சேர்ந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான நட்ஸு நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். அந்த திராட்சை வந்து நல்லா உப்பி வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இந்த நட்ஸை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ இதே நெய்லேயே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் வெல்லம் எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவு ரவை எடுத்துகிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ரவை நல்லா ஓரளவு நெய்யில் பச்சை வாசனை போய் நல்லா வறுப்படணும். ரவை நல்லா வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ ரவை நல்லா சூடு ஆறுனதும் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. நல்லா சூடு இப்போ ஆறுனதும் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு போட்டுக்கணும். நார்மலாக நம்ம புளிக்க வச்ச இட்லி மாவு எடுத்துக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் நல்லா பொடுசாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வறுத்த நட்ஸும் போட்டுக்கோங்க. ஒரு மூணு நாலு ஏலக்காய் ஒன்று ரெண்டாக இடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம காய்ச்சி வச்ச இந்த வெள்ளை தண்ணி வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் அதில் சேர்க்கணும். எல்லாமே நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெள்ளை தண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரவை நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊறினா அந்த கன்சிஸ்டன்சி சரியாக வந்துடும். அதனால் காய்ச்சின எல்லா வெள்ளை தண்ணியுமே இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா ஊறினது பார்த்திங்கன்னா மாவு நல்ல கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி கெட்டியாக வந்திருக்கும். இப்போ இதை செய்கிறதுக்காக இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. இதில் அடியில் கொஞ்சமாக நெய் இல்லைனா எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்த மாவை நம்ம நிரப்பி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு பவுலில் அடியில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம சூடு பண்ணிக்கணும். இதுக்கு மேலே நட்ஸை நீங்கள் தூவி கார்னிஷ் பண்ணதாக இருந்தாலும் பண்ணலாம், உங்களோட விருப்பம் தான். இல்லை மாவோடு சேர்ந்து மிக்ஸ் பண்ணி நம்ம ஏற்கனவே வச்சுருக்கோம் அதுவே போதும்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம், உங்கள் விருப்பம் தான். இப்போ நல்லா அந்த அடியில் தண்ணி ஊற்றி இந்த பேனில் சூடு பண்ணிவிட்டு இந்த பவுலை நம்ம உள்ளே சேர்த்துட்டு மேலே ஒரு வாழை இலை போட்டுக்கலாம். அப்போ தான் தண்ணி வடியாமல் இருக்கும். இப்போ இதுக்கு மேலே ஒரு மூடி வச்சு அதுக்கு மேலே நம்ம அந்த பேனையும் மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து செக் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். டூத்பிக் வச்சு செக் பண்ணிங்கன்னா ஒட்டாமல் வரணும். ஒருவேளை உங்களுக்கு மாவு இதில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா திரும்ப ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வேக வச்சு எடுத்தால் கரெக்டாக இருக்கும்.
பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. கரெக்டாக பத்து நிமிஷத்தில் நான் இருந்து எடுத்திருக்கேன். ஓரளவு லேசாக சூடு ஆறுனாலே இந்த பவுலேருந்து தனியாக அது வந்து பிரிஞ்சு வந்துடும். லேசாக அப்படி தட்டினீங்கனாலே போதும். இப்போ இதை நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கு நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.